மேடம் சொல்லுவோம் வாங்க. தமிழில் போடுங்கப்பா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. இல்லை பாரு, சும்மா ரதினே கூப்பிடுங்க, இதில் என்ன இருக்குது? Videos பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் அங்கேருந்து Videos போட முடியல, வீட்டுக்கு போய் தான் Videos வரும். ஏன்னா அங்கேருந்து ஏர்டெல் டவரே இல்லைப்பா. ஓகே, லைக் போட்டிங்களா? Super super.
ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து 7 8 மணி ஆக போகுதுப்பா. 8 8. கவலைப்படாமல் இருங்க. 8 8 8 8 மணி. மலேசியா டைம் 10:20. ஓ சரி சரி. Videos பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மலேசியா என்ன வேலை பார்க்கீங்க மலேசியாவில்? வச்சிருக்கேனே, கம்மியாக வச்சுருக்கேன். என்ன சாப்பாடு வீட்டில்? அண்ணா தோசை தானா? பூ வச்சுருக்கேன். Tea master. ஓ டீ மாஸ்டர் அண்ணா. ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட Videos எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கண்ணா. சரியா? ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நான் எங்கள் அண்ணனும் ஒரு டீ மாஸ்டர் தான். சரியா? நல்லா சாப்பிடுங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா, கண்டிப்பாண்ணா. முடிஞ்ச வரைக்கும் என்னோடய Videos உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உள்ளவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எனக்கு காலையில் 7 மணிக்கு வேலை. ஓ அப்படியா? சரி சரி, ஷேர் பண்ண சொல்லுங்கள். வேண்டாம்ப்பா, நானே வாங்கி வச்சுக்கிடுவேன். சரியா? நான் யார்ட்டையும் பூ கேட்கல. ஓகே.
சொன்னாலும் சொல்லிட்டு என்னோட பிறந்த நாளுக்கு கண்டிப்பாக நிறைய பூ வைப்பேன் இந்த வருஷம். சரியா? 29ஆம் தேதி தலை நிறைய பூ வச்சு எனக்கு பிடிச்ச கலரில் சேலை எடுத்திருக்கேன். கட்டுவேன் கண்டிப்பாக, ஹாப்பியாக இருப்பேன். 29ஆம் தேதி பாருங்கள், பூ நிறைய வச்சு ஒரு Videos போடுவேன் கண்டிப்பாக. தேவையில்லாத இது போடாதீங்க, பிளாக்ல போட்டுருவேன். சரியா? நான் போடுறதே 10 நிமிஷம் Live. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற. பூங்காத்து வீசுது, அனல கூசுது, வானே பக்கத்துல நிக்கலாமா. காத்து சூப்பரா அடிக்குப்பா, இயற்கை காத்து. தாங்காத ஆசையில் தவிக்கும் நாட்டும் பாடி கொஞ்சம். என்னப்பா நான் போயிட்டு இருக்கேன். அந்தியினை சந்தனத்தை பூச ஆசைகளின் கண்ணில் வீச.